பாட்டு கேட்டுட்டே வேலை செய்கிற பழக்கம் ரேடியோ வந்த காலத்திலிருந்து இருக்குது. அதே மாதிரி கதை கேட்டுட்டே வேலை செய்கிற பழக்கம் யூடியூப் வந்த காலத்திலிருந்து இருக்குது. அப்படி களைப்பு தெரியாமல் நீங்கள் வேலை செய்ய குட்டி குட்டி கதைகளை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. துணுக்கு கதைகளின் ஆறாவது காணொளி இது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான நகரத்தில் ஒரு அம்மா அப்பா தம் பத்து வயசு பையனோட வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒவ்வொரு ஆண்டும் கோடை விடுமுறை வரும்போது அந்த சிறுவனை அவனோட பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஒரு பதினஞ்சு இருபது நாள் அங்கே தங்கி விடுமுறை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய நகரத்துக்கு ரயிலில் திரும்பி வருவாங்க. சில வருடங்களுக்கு அப்புறம் இந்த பையன் கொஞ்சம் பெரியவனாகி உயர்நிலை பள்ளியில் படிக்கிற அளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு நாள் அவன் அவங்க அப்பாட்ட வந்து, இப்போ தான் நான் பெரியவன் ஆயிட்டேன்ல, அதனால் இந்த வருஷம் விடுமுறைக்கு நானே பாட்டி வீட்டுக்கு தனியாக போய்க்கிறேன், நீங்கள் கூட வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். ஆரம்பத்தில் பெற்றவங்களுக்கு தயக்கமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒத்துக்கிறாங்க. ரயில் நிலையத்தில் ரயில் புறப்படுறதுக்கு தயாராக இருக்கிற சமயத்தில் பயணம் பண்ணும்போது எப்படி பாதுகாப்பாக இருக்கணும்னு அந்த பையன்கிட்ட அவங்க அப்பா சொல்லிக்கிட்டு இருக்க, அந்த பையனும், போதும்பா எனக்கு தெரியும், நீங்கள் ஏற்கனவே நிறைய தடவை என்கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னு சலிச்சுக்கிறான். சரின்னு அவங்க அப்பாவும் அதுக்கப்புறம் எதுவும் சொல்லலை. கொஞ்ச நேரத்திலே ரயிலும் புறப்பட தயாராச்சு. அப்போது மெதுவாக அவன் காதுகிட்ட வந்து, மகனே, வழியில் ஏதாவது நீ பயப்பட்டாலோ இல்லை உன்னுடைய சூழ்நிலை மோசமாக இருந்தாலோ இதை எடுத்து பாரு அப்படின்னு சொல்லி அவன் சட்டை பாக்கெட்டில் ஒரு காகிதத்தை வச்சாரு. ரயிலில் தனியாக அவ்வளோ தூரம் போக போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் அந்த பையன் அதை ஒரு பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ரயில் புறப்பட்டதும் அவனுக்கு உற்சாகம் தாங்கலை. ஜன்னலோரம் உட்காந்து வெளியில் தெரிகிற காட்சிகளை எல்லாம் ரொம்ப ரசித்து பார்த்துட்டே வந்தான். கொஞ்ச நேரம் இருக்கும். ஒரு ஸ்டேஷன் வரும்போது கசகசன்னு நிறைய பேர் உள்ளே ஏறினாங்க. அங்கே ஒரு ரெண்டு பேருக்கு நடுவில் தகராறு நடந்தது. புதுசு புதுசாக ஆளுங்க வர்றதும் போகிறதும் அங்கே இருந்த சத்தம், இது எல்லாமே இந்த பையனுக்கு ஒரு விதமான சங்கடத்தை கொடுத்துச்சு. அடுத்த ஸ்டேஷனில் இவன் முன்னாடி வந்து உட்கார்ந்தவர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயங்கரமாக முரட்டுத்தனமாக இருந்தார். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்குள்ள பயம் வர ஆரம்பிச்சுது. அமைதியாக அந்த ஜன்னலோரம் பதுங்கி உட்காந்துட்டான். என்ன பண்ணுறதுனே தெரியல, அழுகையாக வந்துச்சு. அந்த சமயத்தில் தான் அவங்க அப்பா ஏதோ சொல்லி அவன் சட்டை பாக்கெட்டில் வச்ச பேப்பர் ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே அதை எடுத்து பிரித்து படிக்கிறான். அதில், பயப்படாத, நான் அடுத்த பெட்டியில் தான் இருக்கேன் அப்படின்னு எழுதியிருந்தது.
யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு நம்பிக்கையும் தைரியமும் அவன் முகத்துல வந்துச்சு. தன்னை சூழ்ந்திருக்கிற அந்நியர்கள் மத்தியில் ரொம்ப தைரியமா தலை நிமிர்ந்து உட்கார்ந்தான். நமக்கு எத்தனை வயசானாலும் சரி, எப்படிப்பட்ட சிரமமான சூழ்நிலை இருந்தாலும் சரி, நமக்காக ஒருத்தர் யோசிக்காம வந்து நிற்பாங்கன்னா அது பெத்தவங்க தாங்க. வாழ்க்கையில எதை விட்டாலும் அந்த பொக்கிஷத்தை மட்டும் கைவிட்டுடாதீங்க. ஒரு ஊர்ல ஒரு குரங்காட்டி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு குரங்குகள்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வீடு நிறைய குரங்குகளை வளர்த்துட்டு வந்தாரு. அது மட்டும் இல்லை, குரங்குகள் பேசுற மொழி இவருக்கு புரியும், இவர் பேசுறது குரங்குகளுக்கு நல்லாவே புரியும். இப்படி இருக்கிற சமயத்துல தான் ஒரு நாள் அந்த நாட்டுல பெரும் பஞ்சம் வந்தது. உணவு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால தன்னுடைய குரங்குகளுக்கு கொடுக்கிற உணவை கொஞ்சம் குறைக்க முடிவு பண்ணாரு இந்த குரங்காட்டி. அதனால குரங்குகளை பார்த்து, இனிமேல் உங்களுக்கு காலையில மூன்று பருப்புகளும் மாலையில நான்கு பருப்புகள் மட்டும்தான் தருவேன், அதை வச்சு உங்களுடைய பசி ஆத்திக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டதும் அந்த குரங்குகளுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இது பத்தாது, முடியாது, அப்படி இப்படின்னு கத்தி கூப்பாடு போட்டுச்சுங்க. உடனே இந்த குரங்காட்டி, சரி சரி கோவப்படாதீங்க, இனிமேல் காலையில் நாலு பருப்புகளும் மாலையில் மூன்று பருப்புகளும் தரேன் அப்படின்னு சொன்னதும் அந்த குரங்குகள் எல்லாம் ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக தலையாட்டிட்டு அமைதியாக போயிடுச்சு. இது வெறும் கதை தாங்க. இதை கேட்கும்போது உங்கள் மனசில் வேற ஏதாவது தோணுச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்க. ஒருத்தருடைய வீட்டு கொல்லப்புறத்தில் இலைகள் எல்லாம் முதிர்ந்து போன ஒரு மொட்டை மரம் இருந்தது. இதை பார்த்த பக்கத்து வீட்டுக்காரர் அவர்கிட்ட வந்து, இப்படி மொட்டை மரம் வீட்டில் இருந்தால் அது குடும்பத்துக்காகாது, துரதிருஷ்டம் தான் வந்து சேரும். இதனால் உனக்கு ஏதாவது கெட்டது நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மரத்தை வெட்டிடு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் அந்த வீட்டுக்காரருக்கு மனசு ஒரே உறுத்தலாக இருந்தது. ஏன்னா அவருக்கு ஒரு மாசமாக தொழில் சரியாக போகலை, வெளியிலிருந்து அவருக்கு வர வேண்டிய பணமும் வசூலாகலை, குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது. அதனால் இந்த மரம் தான் அதுக்கு காரணமாக இருக்குமோ அப்படின்னு யோசிச்சவர் உடனே அந்த மரத்தை வெட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி அதை வெட்டி வீழ்த்திட்டாரு. அடுத்த நாளே இந்த பக்கத்து வீட்டுக்காரர் இவர்கிட்ட வந்து, ஏன்பா அந்த வெட்டின மரக்கிளையெல்லாம் சும்மா தானே இருக்கு, அதை கொடுத்தேன்னா என் பசங்களுக்கு தண்ணி காய வைக்க பயன்படுத்திக்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த விறகுகளை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாரு. மரத்தை வெட்டி ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகியும் அந்த வீட்டுக்காரருடைய நிலைமையில எந்த மாற்றமும் வரல.
மரத்தை வெட்டினா எனக்கு ஒன்றும் நடக்கலை, வெட்ட சொன்ன பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தான் நல்ல விறகு கிடைச்சிது அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டாரு இந்த வீட்டுக்காரரு. ஒருத்தர் உங்ககிட்ட வந்து ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி ரொம்ப உங்களை கட்டாயப்படுத்துகிறாங்க அப்படின்னா அதை செய்யறது மூலமாக உங்களுக்கு என்ன நல்லது நடக்குதுன்னு யோசிச்சு பார்க்கறத விட அதை சொல்கிறவங்களுக்கு இதனால் என்ன கிடைக்க போதும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குரங்குகளும் தொப்பி வியாபாரியுங்கிற கதையை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதன் முடிவை ஒரு சுவாரஸ்யமான ட்விஸ்டோட இப்போ மாற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு தொப்பி வியாபாரி காட்டு வழியாக நடந்து போய்கிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் கண் அசந்த நேரம் அங்கிருந்த குரங்குகள் எல்லாம் அவருடைய தொப்பிகளை எடுத்துட்டு போயிட்டாங்க. தான் என்னென்ன செய்கைகள் பண்றோமோ அதையெல்லாம் இந்த குரங்குகள் திருப்பி பண்ணுது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட தொப்பி வியாபாரி அவங்க கிட்ட இருந்து அந்த தொப்பிகளை வாங்குறதுக்காக தான் கிட்ட இருந்த ஒரு தொப்பியை தூக்கி போடுறாரு. அப்போ அந்த குரங்குகளும் அதே மாதிரி தூக்கி போட உடனே அவர் அந்த தொப்பிகளை எல்லாம் எடுத்துட்டு தன் வியாபாரத்தை பார்க்க கிளம்பிடுறாரு. இதுதான் பழைய கதை. இப்போ பல வருடங்கள் கழிச்சு அந்த தொப்பி வியாபாரியோடைய பேரனும் தொப்பி விற்கிறதுக்காக போறாரு. அதே மாதிரி குரங்குகள் அவருடைய தொப்பிகளை தூக்கிட்டு போயிடுச்சு. தன் தாத்தா சொன்னதை ஞாபகத்துல வச்சுட்டு இவரும் அதே மாதிரி தங்கிட்ட இருந்த ஒரு தொப்பியை தூக்கி போடுறாரு. ஆனா அவர் எதிர்பாராத விதமா அந்த குரங்குகளும் தொப்பியை தூக்கி போடல. என்ன ஆச்சுன்னு யோசிச்சுட்டு இருந்த போது ஒரே ஒரு குரங்கு மட்டும் மெல்லமா கீழே இறங்கி வந்து இவரை பலார்னு ஒரு அறை வெட்டுச்சான். அப்புறம், உனக்கு மட்டும்தான் தாத்தா இருக்காரா, எங்களுக்கு இல்லை, எங்க முன்னோர்கள் பண்ண அதே தப்ப நாங்களும் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொப்பி வியாபாரி கிட்ட இருந்த ஒரே ஒரு தொப்பியையும் புடுங்கிட்டு மேலே போயிடுச்சான். இவருக்கு ஒரே ஏமாற்றமா போச்சு. நமக்கு முன்னோடியா இருக்கிறவங்களுடைய அனுபவத்திலிருந்து நாம கத்துக்கிறது தப்பில்லை. ஆனா கடந்த காலத்துல அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு பயன்பட்ட அதே வழிமுறைகளோ அல்ல தீர்வுகளோ இப்போ இருக்கிற பிரச்சனைகளுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ இருக்கிற பிரச்சனைகளுக்கு சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி நாம கொஞ்சம் மாத்தி யோசிக்கணும். உங்களுடைய நாளைய தினம் நேற்றைய தினத்தை விட சிறப்பானதா அமையணும்னா நேத்து பண்ணினதையே நாளைக்கும் பண்ணக்கூடாது. மாத்தி யோசிங்க. ஒரு ஊர்ல ஒரு அஞ்சு வயசு சின்ன பையன் இருந்தான். ஒரு நாள் அவங்க அம்மா வெளியில கடைக்கு போயிருந்த போது இந்த பையன் மட்டும் தனியாக வீட்டில் விளையாடிட்டு இருந்தான். அப்போது கதவை தள்ளி விளையாடும் போது தெரியாமல் அவனுடைய கட்டை விரல் நசுங்கிடுச்சு. வலி உயிர் போச்சு. அழுக முட்டிட்டு வந்தது. ஆனால் அவன் அழவே இல்லை. விரல் நல்லா நசுங்கினதுனால விரல் பூரா செவந்து வீங்கி ரத்தம் கட்டிடுச்சு. ஆனால் ஒன்றுமே நடக்காதது மாதிரி அந்த சிறுவன் விளையாண்டுட்டு இருந்தான்.
அவங்க அம்மா வீடு வந்து சேர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே இந்த சிறுவன் சும்மா கத்தி கதறி அழ ஆரம்பித்தான். என்ன விஷயம்னு அவங்க அம்மா கேட்டபோது தான் விரலை காமிச்சு நடந்தது எல்லாத்தையும் சொன்னான். உடனே அவங்க அம்மா, இப்படி கந்தி போயிருக்கு, இது எப்போ நடந்தது அப்படின்னு கேட்டாங்க. அது நடந்து ரொம்ப நேரம் ஆச்சுன்னு அவன் சொல்ல, அப்போ இவ்வளவு நேரம் அழாம இப்போ மட்டும் ஏன் அழற அப்படின்னு அவங்க அம்மா கேட்டாங்களாம். அதுக்கு அந்த சிறுவன், நீ தான் வெளியில போயிருந்தையே, அப்போ நான் அழுது என்ன பிரயோஜனம், இப்போ நீ வந்ததுனால தான் அழறேன் அப்படின்னு சொன்னானா. உண்மைதானே, அம்மா இல்லாமல் அழுது என்ன பிரயோஜனம்? அந்த சிறுவன் மட்டும் இல்லைங்க, பல நேரங்களில் நாமும் அப்படித்தான் இருக்கோம். நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க, ஆறுதல் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா சில பிரச்சனைகளை கடந்து போய் நம்மளால் சமாளிச்சிட முடியும். ஆனால் அக்கறைப்படுறதுக்கு ஆள் இருக்கும்போது தான் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, அது கஷ்டமாக இருக்குது, இது கஷ்டமாக இருக்குன்னு அழுது கூப்பாடு போடுவோம். யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு தடவையாவது நீங்களும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சேம் பிஞ்சுன்னு போடுங்க. இது மாதிரி உங்கள் மனசுக்கு பிடிச்ச கதைகளோடு மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.